ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, நீண்ட நாட்களாக நீ என்னிடம் கேட்ட வரத்தை நான் உனக்காக தந்துவிட்டேன். இதை முழுமையாக கேள் தங்கமே, நீயே அதை உணர்வாய். ஏன் இந்த ஆவேசம் உன்னிடத்தில்? நீ சந்திக்கும் அத்தனை பிரச்சனைகளையும் உன் அப்பா நான் வேடிக்கை மட்டும் பார்த்து கொண்டிருக்கின்றேன் என்று நினைக்கின்றாயா? என் தங்கமே, நீ என்னை மனதார நினைத்தாலே நான் உன் கண் முன்னர் தோன்றுவேன். நீ அழைக்கும் பொழுது நான் எப்படி உன்னிடத்தில் இல்லாமல் இருப்பேன்? உன் சூழ்நிலைகள் உன்னை நிலை தடுமாற வைக்கின்றது. ஏதோ எண்ணங்கள் உன்னில் வட்டமிட்டபடி சுற்றி கொண்டே இருக்கின்றது. புத்தியும் மனமும் நேராக இருந்தால்தான் எண்ணங்களும் சிந்தனைகளும் தெளிவாகும். நீ செய்கின்ற காரியத்தின் அசைவுகள் என்னவென்று உனக்கு புலப்படும். புத்தியும் நிலையான நல்லதில் நிற்கும். மொத்தத்தில் வாழ்க்கை அழகான நிம்மதியின் பூங்காவனமாய் அமையும். உன்னிடம் உன் அப்பா உன் ஆத்மாவாகவே உன்னிடத்தில் உன் மனதில் புத்தியில் வாழ்கின்றேன். அதனால் நீ எதற்காகவும் கலங்காதே. உன்னை விட்டு யார் சென்றாலும் உன் அப்பா நான் எப்பொழுதும் உன்னை விட்டு செல்ல மாட்டேன். நீ நன்றாக வாழப்போகின்றாய். இதுவரை கண்ணீரை மட்டுமே கண்ட நீ இனி உன் வாழ்வில் பல அற்புதங்களையும் காணப்போகின்றாய். என்னுடைய முழுமையான அருளால் உன்னை நான் ஆசிர்வதிக்கின்றேன். நீ இந்த உலக வாழ்க்கையில் ஜெயிப்பாய். உனக்கான சந்தோஷம் உன்னை தேடி வரப்போகின்றது. இப்பொழுது உன் வாழ்க்கையில் நடக்கின்ற எல்லாமே உனக்கு வலிமிக்கதாய் இருக்கிறது என்று அழுகாதே. வாழ்க்கையில் எனக்கு அழுகையும் வலியும் தருகின்ற உறவுகளாய்த்தான் அனைவரும் இருக்கிறார்கள். எங்கும் என் மனதையும் என்னையும் புரிந்து என்னை நேசிப்பவர்கள் யாரும் இல்லை என்று நினைத்து வாழ்க்கையை வெறுத்திருக்கின்றாய். என் தங்கமே, நிச்சயம் நீ நினைக்கும் எல்லாமே உன்னை வந்து சேரும் நேரம் வந்துவிட்டது. கூடிய விரைவில் அது உன் கையில் வந்து சேரும். நீ எதிர்பார்க்காதவாறு உன்னுடைய எதிர்காலம் வசந்தமாய் அமைய நீ எல்லா சந்தோஷங்களையும் பார்க்கும்படி உன் அப்பா நான் செய்வேன். உன்னுடைய அத்தனை கவலைகளையும் என்னுடைய காலடியில் வைத்துவிடு. மற்றவற்றை நான் பார்த்து கொள்கின்றேன். உன்னை விட்டு விலகியவர்களை தயவு செய்து விட்டுவிடு. ஏனெனில் நீ இழந்ததுதான் ஒரு பொய்யான உண்மை. ஆனால் அவர்கள் இழந்ததோ உண்மையான உன்னை. எனவே யாருக்காகவும் நீ அழுகாதே. யாரை கவலை கொள்ளாதே. நான் உன்னிடம் வரும்பொழுது உன்னை பிடித்துள்ள அத்தனை தடைகளும் துன்பங்களும் வழிவிட்டு விலகும். தடுப்பார் யாருமின்றி உன் விருப்பங்கள் யாவும் நிறைவேறி நீ நிலையான மகிழ்ச்சியில் திளைப்பாய். அந்த நாள் மிக மிக அருகில் என்பதை மட்டும் நீ உணர்ந்து கொள். நீண்ட நாட்களாக நீ என்னிடம் கேட்ட வரத்தை நான் தரப்போகின்றேன். இனிமேல் உன்னுடைய வாழ்க்கையில் இல்லை என்ற சொல்லை இல்லதாக்கி, எல்லாம் உள்ளது என்ற சொல்லை நிலையாக்கி, மஞ்சளும் தந்து குங்குமமும் தந்து மணிமணியாக குழந்தை செல்வங்களையும் தந்து வாழ தேவையான 16 செல்வங்களையும் தந்து உன்னை மகிழ்ச்சியாக வாழ வைக்கப் போகின்றேன். இனி நீ செல்லும் பாதை அனைத்தும் நேர்மறையாகவும் வெற்றிகரமாகவும் அமைய போகின்றது. உன்னை பாதுகாத்து நான் கரை சேர்ப்பேன். இது என்னுடைய பொறுப்பு. நீ தன்னம்பிக்கையை மட்டும் இழந்து விடாதே. நீ அழுத அத்தனை நாட்களும் முடிந்து போகும். இனி உனக்கு வசந்த காலம் வரும். இனிமேல் நீ சந்தோஷமாக இருக்கப் போகின்றாய். கண்ணீரோடு காத்திருந்த நீ இனி மன நிறைவை பெறப்போகின்றாய். மகிழ்ச்சியாக இரு தங்கமே. ஓ முருகா, வெற்றிவேல் முருகா.